Rohit டுக்கு அப்புறமா இந்த கேப்டன்சி பொறுப்பை யார் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னோட ஒப்பீனியனில் கேட்டிங்கன்னா 3 ஃபார்மேட்ஸ்க்கும் 3 different captains with 3 different set of players தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். செலக்டர்ஸ்க்கும் டீமுக்கு நடுவுலேயே ஒரு கிளாரிட்டி இல்லை. See, loyalty, clarity and honesty இல்லைன்னா ஒரு கிரிக்கெட்டிங் டீமில் அந்த டீம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில்.
முன்னாள் கிரிக்கெட் வீரர் Mohammad Kaif பொன்முட்டையிடும் வாத்தை கொன்று விடாதீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
Kaif சொன்ன ஒரு விஷயத்த நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து அவரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட்.
ஆனால் கேப்டன்ஷிப் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். இந்தியன் டெஸ்ட் டீமை லீட் பண்ணக்கூடிய எல்லா பொட்டென்ஷியலும் இருக்க ஒரு கிரிக்கெட்டர் தான் Jasprit Bumrah. அவரை விட்டா அடுத்தது அந்த லைன்ல இருக்கிறது Rishabh Pant. Bumrah as long as test cricket ஆடுற வரைக்கும் அவர் இந்தியன் டீமை லீட் பண்ணக்கூடிய எல்லா பொட்டென்ஷியலும் அவர் கையில் இருக்கு.
லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிறதுனால அவரால் செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங் போட முடியல. இந்த மாதிரி டிராபேக்ஸ்லாம் வரும்போது அது வந்து டீமை மொத்தமாக அஃபெக்ட் பண்ணும்ல.
இன்ஜுரின்ற ஒரு விஷயத்த மட்டும் நம்ம மைண்ட்ல போட்டுட்டு Bumrah வை டெஸ்ட் கிரிக்கெட் லீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது அர்த்தமற்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் போலர்ஸ் தான் நிறைய பிரேக் டவுன் ஆவாங்க compare to batters, no doubt about it. Right now test கிரிக்கெட்டுக்கு நீங்கள் Bumrah வை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். T20 Suryakumar Yadav கிட்ட போயிடுச்சு. White ball it's a toss up between Rishabh Pant and Hardik Pandya. இந்தியாவில் ஒரு கல்ச்சர் இருக்குது, கோச்சை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கோச் வந்து எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னா அந்த பிளேயர்ஸ் என்ன ரிசல்ட்டை கொண்டு வராங்க அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு, அதுதான் ஒரு ஆஸ்பெக்ட் ஒரு கோச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சூழ்ந்து நிறையா விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா Bumrah வந்து ஆஸ்திரேலியன் சீரீஸ்க்கு எகென்ஸ்டா ஃபர்ஸ்ட் மேட்ச் கேப்டன்சி பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு Rohit Sharma கேப்டன்சி பண்ணி அதுக்கப்புறம் சரிவுகளை சந்திச்சாரு. இதை பத்தி முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வந்து ஒரு சின்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த கருத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst ஸ்ரீராம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
முன்னாள் கிரிக்கெட் வீரர் Mohammad Kaif பொன்முட்டையிடும் வாத்தை கொன்று விடாதீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதாவது ஒர்க் ப்ரெஷர் நிறையா கொடுத்து கொன்ற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தாட்ல சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்?
கைஃபோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா Bumrah பொன் முட்டையிடும் வாத்துன்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். பட் Bumrah இந்த பர்டிகுலர் சீரியஸில் பார்த்தீங்கன்னா 151 ஓவர்ஸ் போட்டார். ஹியூஜ் ஒர்க் லோட் தான். பட் Bumrah வை எந்த அளவுக்கு நம்ம கையால் போகிறோன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் இந்த ஃப்யூச்சரில். அவரை வந்து ரெட் பாலில் அவருடைய கிரிக்கெட்டிங் கெரியரை ரொம்ப நாள் நம்ம தள்ளணுன்னா இந்த பைலாட்ரல் சீரியஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சீரியஸில் அவருக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை தான். T20 மாதிரியான காம்படிஷனில் பிக் டோர்னமெண்ட்ஸில் Bumrah ஆடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரெஸ்ட் அண்ட் ரெக்கவரி ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட்டு. Kaif சொன்ன ஒரு விஷயத்த நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து அவரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட்.
ஆனால் கேப்டன்ஷிப் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா கோயிங் ஃபார்வர்ட் இந்தியன் டெஸ்ட் டீமை லீட் பண்ணக்கூடிய எல்லா பொட்டென்ஷியலும் இருக்க ஒரு கிரிக்கெட்டர் தான் Jasprit Bumrah. அவரை விட்டா அடுத்தது அந்த லைனில் இருக்கிறது Rishabh Pant. So Bumrah as long as test cricket ஆடுற வரைக்கும் அவர் இந்தியன் டீமை லீட் பண்ணக்கூடிய எல்லா பொட்டென்ஷியலும் அவர் கையில் இருக்குது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியன் மேட்சே வந்து போத்துல ஜெயிச்சு கொடுத்தாரு. அதை கேப்டன்சி திறமை எனக்கு இருக்குங்கிறதையும் நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிறதுனால அவரால் செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங் போட முடியல. ஸோ இந்த மாதிரி ட்ராபேக்ஸ்லாம் வரும்போது அது வந்து டீமை மொத்தமாக அஃபெக்ட் பண்ணும்ல.
Injury is part and parcel of the sport. இப்போ பேட் கமின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் இன்ஜுரி வந்திருக்கு. ஸோ அதனால அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவரோட பார்ட்டிசிபேஷன் இருக்குமா இல்லைன்றதை 100% சொல்ல முடியாதுன்னு ஆஸ்திரேலியன் போர்டும் சொல்லியிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ இன்ஜுரிஸ் நடக்க தான் செய்யும் இந்த ஸ்போர்ட்டில். பேட்ஸ்மேனுக்கு இன்ஜுரிஸ் வரலையா, bowlers are more vulnerable to injuries, no doubt about it. But இன்ஜுரின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மைண்டில் போட்டுட்டு Bumrah வை டெஸ்ட் கிரிக்கெட் லீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது அர்த்தமற்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஸோ எந்த அளவுக்கு அவருக்கு நீங்கள் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறீங்கன்றது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் Bumrah வோட strength and conditioning and rehabilitation, இந்த ரெண்டு கீ எலிமெண்ட் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் Bumrah வோட கெரியரை லாஞ்சிவிட்டியை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்.
ஏன்னா Rohit Sharma வை பொறுத்த வரைக்கும் பெருசா இன்ஜுரி கன்சர்ன் அப்படின்னு போய் எந்த மேட்ச்லையும் போய் உட்கார்ந்தது கிடையாது. அவரு மெட்டர்னிட்டி லீவ் ரொம்ப சீரியஸ் கண்டினியூஸாக விளையாடும் போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்ஜுரி கன்சர்ன் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டதே இல்லை இல்லை சார்.
இன்ஜுரி Rohit Sharma வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாடியும் டிஃப்ரெண்ட் ஈஸ்வர் கிரிக்கெட்டில். இப்போ Rohit Sharma வோடைய ஆள் பார்த்தீங்கன்னா பீயிங் அ பேட்ஸ்மேன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாடியில் வெயிட்டேஜ் ஆர் ஒர்க் லோட் அந்த அளவுக்கு கிடையாது. வேற ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒரு ஃபுல் டே 90 ஓவர்ஸில் any time during the play அவங்க வந்தாகணும். நோ டவுட் Bumrah க்கு நிறைய ஒர்க் லோட் இருக்குது. Rohit Sharma க்கு அந்த அளவுக்கு இன்ஜுரி வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய பார்ட்டிசிபேஷன் இன் ரெட் பால் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the order. சொல்லுங்கள், எத்தனை நாள் நீங்கள் வந்து Rohit Sharma ஒரு 1.5 நாள் பேட்டிங் பார்த்துருக்கீங்க? அவர் வந்து ஃப்ளாஷ் ஆஃப் பிரில்லியன்ஸு ஒரு 3 செஷன்ஸ் ஆடி 100லாம் சேப்பாக்கில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் போலர்ஸ் தான் நிறைய பிரேக் டவுன் ஆவாங்க compare to batters, no doubt about it.
ஏன்னா கபில் தேவ் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1987க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து இந்திய அணியை கேப்டன்சி பண்ணதுன்னா யாருமே கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கபில் தேவ் தான், அதான் லாஸ்ட் இயராக இருந்தது அவருக்கு. அதை தொடர்ந்து இப்போதான் 2022ல Bumrah வந்து கேப்டன்சி பண்ணார் இங்கிலாந்து சீரீஸ்க்கு எகென்ஸ்டா. அதுக்கப்புறம் அவர் பெருசா டெஸ்ட் மேட்ச் பெருசா லீட் பண்ணல. இப்போ ஆஸ்திரேலியா பண்ணாரு, அயர்லாந்து சீரீஸ் ஒன்று பண்ணாரு. நிறைய அளவுல அவருக்கு கேப்டன்சியும் கொடுக்கப்படலை இல்லை.
நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, கபில் தேவுக்கு அப்புறம் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இந்தியாவை லீட் பண்ணலன்னு சொன்னீங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னர் அனில் கும்ப்ளே லீட் பண்ணார், சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணார். நான் நிறைய ஷோஸ்லையும் சொல்லியிருக்கேன், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு என்றைக்குமே டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு அக்ரஸிவ் மைண்ட் செட் இருக்கும். Fast bowlers can always be good test captains. அது வந்து ப்ரொவைடட் என்ன மாதிரியான டீம் அவருக்கு கொடுக்குறீங்கன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். Bumrah வை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் பேக் இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் வராரு, ஒரு சர்ஜரிக்கு அப்புறம் வராரு. அதுக்கப்புறம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக 2023 வேர்ல்ட் கப்பில் பர்ஃபார்ம் பண்ணார். T20 win பண்ணுறதுக்கு Bumrah ஒரு ஹியூஜ் ஃபேக்டர். இந்த பார்டர் Gavaskar டிராஃபியை நிறைய பேர் பேசிட்டாங்க. Bumrah வை எடுத்திருந்தா ஆஸ்திரேலியா வந்து நம்மளை 4-0 கூட அடிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் கபில் தேவை பற்றி கம்பேர் பண்ணீங்க, Bumrah வை பற்றி கம்பேர் பண்ணீங்க, ஜெனரேஷன்ஸை நம்மளால கம்பேர் பண்ண முடியாதுங்க. அன்னைக்கு தேதி கபில் தேவ் ஆடும்போதே பார்த்தீங்கன்னா T20 கிடையாது, அவ்வளோ ODIs கிடையாது, டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அப்படியே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு கிரிக்கெட். T20 தான் நம்பர் 1 ப்ரையாரிட்டி, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ODIயும் டெஸ்ட் கிரிக்கெட்டும் வருது. அப்படி பொறுத்த வரைக்கும் Bumrah மாதிரியான ஆளை நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான், rest and recovery, rehabilitation and injury management. இந்த மூணுத்தையும் டீமோட ஃபிசியோ டாக்டர்ஸ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா, அதே மாதிரி அவருடைய கேம்ஸை எந்த அளவுக்கு நீங்கள் லிமிட்டடாக வச்சுக்க போறீங்கன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியன் டெஸ்ட் டீமை Rohit லீட் பண்ணலன்னா Bumrah right candidate to lead the சைடுங்க.
Mohammad Kaif இன்னொரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு, அதுவும் ரொம்ப முக்கியமான வார்த்தை தான். அவருக்கு தலைமை பொறுப்பை கொடுக்கறது அப்படிங்கிறது அவருக்கு வந்து சில இடத்துல காயத்தை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவரோட கிரிக்கெட் வாழ்க்கையை வந்து சுருங்கி போறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்றாரு சார்.
முகமது கைஃபோட ஒப்பீனியன் அது, அவரோட கெரியர் கம்மி ஆகிடும், நிறைய மேட்சஸ் அவர் இந்தியாவுக்கு ஆடினாருன்றது அவரோட ஒப்பீனியன். இன்ஜுரி வரும்னு சொல்லி அவர் யோசிச்சு நம்ம கிரிக்கெட் ஆடினோன்னா அது ஒத்து வராது, ஓகேங்களா? இன்ஜுரிஸ் நடக்க தான் செய்யும் இந்த கேமில். எந்த அளவுக்கு வித்தின் தி ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம ஆடுறோன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரு. நான் கூட பார்த்தேன் எக்ஸில் முகமது கைஃபோட இந்த ஸ்டேட்மெண்ட் வந்திருந்தது. ஏன்னா அவர் உத்தரப்பிரதேஷ் மாதிரியான சைடை வந்து லீட் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணியிருக்கார் Mohammad Kaif. அவரோட ஒப்பீனியனுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். But overall betterment of Indian cricket பார்த்தீங்கன்னா Bumrah தான் right candidate. Injury is part of the sport. திருப்பியும் சொல்கிற மாதிரி இன்ஜுரி வந்துருமே வந்துருமே, அதனால Bumrah வை வந்து ஆட வைக்கக்கூடாது, அதனால அவருடைய கெரியர் ஷார்ட் ஆன் ஆயிடும்னு சொன்னாங்கன்னா அதை யாராலும் ஏற்றுக்க முடியாது. இன்ஜுரி நடக்க தான் செய்யும். அதுக்குள்ள Bumrah எந்த அளவுக்கு தன்னை பாதுகாத்து கிரிக்கெட் ஆட போறாருன்றது அவர் கையில் இருக்கு. அவரை சுற்றி இருக்கிற மெடிக்கல் ஸ்டாஃப் கையிலையும் அவர் எந்த அளவுக்கு வச்சுக்க போறாங்கன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்.
T20யை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டா ஒரு சீரீஸ் இருக்கு, அதை தொடர்ந்து ICC Champions Trophy இருக்கு.
இதுக்கு Rohit தான் வந்து கேப்டன்சி பண்ண போறாரு. Rohit டுக்கு அப்புறமா இந்த கேப்டன்சி பொறுப்பை யார் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
டெஸ்ட் கிரிக்கெட் கேட்குறீங்களா இல்லை white ball and test cricket combine டுகெதராக கேட்குறீங்க?
எப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பாங்களா இல்ல ஒரே கேப்டனை ரெண்டுத்துக்கும் கொடுப்பாங்களா? ஏன்னா இப்ப Rohit Sharma தானே white ball and red ball ரெண்டுலேயும் கேப்டனா இருக்காரு.
சி கோயிங் கண்டிப்பாக இப்போ கோயிங் ஃபார்வர்ட் இந்த பிஜிடிக்கு அப்புறம் செலக்டர்ஸ், கோச் எல்லாரும் ஒன்றா கூடி உக்காந்துட்டு கோயிங் ஃபார்வர்ட் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு எது பெட்டர்மெண்ட்டுன்றதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது என்னோட ஒப்பீனியனில் கேட்டிங்கன்னா மூணு ஃபார்மேட்ஸுக்கும் 3 different captains with 3 different set of players தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா Rohit Sharma 37, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார், Virat Kohli யும் 36ல் இருக்கார்.
Virat Kohli.
ரெண்டு சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் அவங்களுடைய கெரியரோட எண்டில் இருக்காங்க. வேற சூரியகுமாரோட கேப்டன்ஷிப்பில் T20 ஒரு செட்டில்ட் லைனப்பாக இருக்குது. இப்போ டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சிஷன் ஃபேஸில் இருக்குது. டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் யார் தலைமையில் அடுத்த ஒரு 4 வருஷம் இந்தியன் டீம் போக போகிறாங்கன்றத அவங்க ரொம்ப தெளிவாக யோசித்து அந்த கேண்டிடேட் கிட்ட கொடுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா Jasprit Bumrah right now is the right candidate. ஏன்னா அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, பர்ஃபார்மன்ஸும் இருக்குது, அண்ட் அவருடைய ஆல்ரவுண்ட் கேப்டன்ஷிப் எபிலிட்டி நம்ம பேர்த்தில் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஒயிட் பாலை பொறுத்த வரைக்கும் கிளியராக Rohit சர்மாவோட உட்காந்து பேசணும். நீ வந்து இன்னும் எவ்வளோ வருஷம் பிளான் பண்ணியிருக்க? ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இண்டிவிஜுவல் டெசிஷன். வேறஸ் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீ டீமில் ஆடுறியா இல்லையான்றது அது செலக்டர்ஸ் ஒரு டெசிஷன். ஸோ Rohit Sharma கிட்டையும் Virat Kohli கிட்டையும் உட்காந்து பேசி உங்களுடைய விஷன் என்ன இருக்குது, நீங்கள் இன்னும் எவ்வளோ நாள் ஆடலான்றது உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரோட் மேப்பை செட் பண்ணணும் between the coach, selectors, BCCI officials as well as the captain, யார் லீட் பண்ண போகிறாங்கன்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கிரிக்கெட் அடுத்த ஒரு 3-4 வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், கிளாரிட்டி இருக்கணும். இப்போ இந்த பிஜிடிக்கு அப்புறம் ஒன்று தெரிஞ்சது என்னென்னா லேக் ஆஃப் கிளாரிட்டி இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமையும் இருக்குது, செலக்டர்ஸ்க்கும் டீமுக்கு நடுவுலேயே ஒரு கிளாரிட்டி இல்லை. See, loyalty, clarity and honesty இல்லைன்னா ஒரு கிரிக்கெட்டிங் டீமில் அந்த டீம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா ஏன் காரணம்னா டிரான்ஸ்பரன்சி, அதாவது வெளிப்படைத்தன்மை, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்றத கிளியராக இருக்காங்க. அந்த கிளாரிட்டி இந்தியன் கிரிக்கெட்லேயும் வந்தால் தான் இந்தியன் கிரிக்கெட் திருப்பியும் அந்த ஹைட்ஸுக்கு ரீச் ஆக முடியும்.
இப்போ ஓடிஐ பொறுத்த வரைக்கும் யார் கேப்டன்சி பண்ணா நல்லா இருக்கும்? எகைன் Bumrah கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
சி, ஓடிஐ பொறுத்த வரைக்கும் நிறைய பைலேட்ரல் சீரியஸ் ஆடுறோம். மேஜர் டோர்னமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் கப், ஒரு Champions Trophy. Apart from that white ball ODI பொறுத்த வரைக்கும் பெரிய ஹியூஜ் டோர்னமெண்ட்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது Why not some new youngsters who can lead the white ball setup? நான் வந்து ரிஷப் பண்ட்டை என் மைண்டில் பார்க்குறேங்க.
ஹர்திக் பாண்டியா இருக்காரே சார்.
ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக அவரும் ஒரு சர்டனிட்டி. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிட்டு யார் வந்து அடுத்த ஒரு லாங் ரன் Team India வை எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவங்க தான் ரைட் கேண்டிடேட்டாக நீங்கள் சூஸ் பண்ணி போடணும். ரைட் now test கிரிக்கெட்டுக்கு நீங்கள் Bumrah வை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். T20 Suryakumar Yadav கிட்ட போயிடுச்சு. White ball it's a toss up between Rishabh Pant and Hardik Pandya.
அதான் சார், ரெண்டு பேர் ஆப்ஷன் சொல்லியிருக்கீங்க, யார் பண்ணா கரெக்டா இருக்கும்?
யார் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னா I would prefer a wicket keeper.
Y?
ஏன்னா விக்கெட் கீப்பர் பொசிஷனில் இருந்து ஒரு டீமை லீட் பண்ணும்போது ஆங்கிள்ஸ் ஆன் the field வந்து ரொம்ப அழகாக நீங்கள் வைக்கலாம். அதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் மகேந்திர சிங் தோனி. ஒரு விக்கெட் கீப்பராக இருக்கும்போது நீங்கள் வந்து பேட்ஸ்மேனோட எல்லா மூமெண்ட்டையும் பார்க்குறீங்க.
ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவ்யூ வந்து கேப்டன் கேட்குறாரு அப்படின்னா அதுக்கு சரியான சஜஷன் கொடுக்கல. அவரோட கீப்பிங் கொஞ்சம் வந்து புவராக தான் இருக்கு, பேட்டிங் நல்லா இருக்கு, அவரோட கீப்பிங் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் பேசப்பட்டுச்சு நிறைய பேரால.
அது அப்சல்யூட் முட்டாள்தனம்னு சொல்லுவேன். அவருடைய க்ளவ் ஒர்க்கு ப்ரில்லியண்ட்டாக இருந்தது சீரியஸில். ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 25 டிஸ்மிசல்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்பைசி விக்கெட்ஸில் அவருடைய க்ளவ் ஒர்க் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. எழுதுறவங்க நிறைய பேர் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் அவங்களோட ஒப்பீனியனை கொடுக்கலாங்க. ஒரு கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் மட்டும்தான் நம்ம பேச போகிறோம்.
இல்லை, லபுஷேனுக்கு ஒரு கேட்ச் கூட கொஞ்சம் டஃபஸ்ட் கேட்ச் தான், ஆனா அதை போய் கூட முயற்சி கூட பண்ணல. அங்க பக்கத்துல ஸ்லிப்ல Rohit Sharma தான் இருந்தாரு. அதே ஒரு இன்சிடென்ட் வந்து பங்களாதேஷ் சீரீஸ் அப்போ நடந்தது. இதே மாதிரி Rohit Sharma கூட அவரை கூப்பிட்டு சொன்னாரு, ஏன் நீ போய் ட்ரை கூட பண்ணல அப்படிங்கிற வீடியோ காட்சிகள்லாம் நம்மளால பார்க்கவும் முடிஞ்சது.
டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து ஒரு கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் மட்டும்தான் பேச போகிறோம். சி, ஃபுட்டேஜஸையும் விஷுவல்ஸையும் வச்சு இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே ஒப்பீனியன் சொல்லலாம். பட் ஒரு கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா எனி ஃபார்மர் விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்டிங்கன்னா, சே ஒரு ஆடம் கில்கிறிஸ்டோ, ஒரு இயான் ஹீலி கிட்டயோ, இல்லைன்னா ஒரு மகேந்திர சிங் தோனி கிட்டயோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, ஆஃப்டர் this பிஜிடிக்கு அப்புறம் எப்படி ரிஷப் பண்டோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது பிஹைண்ட் the ஸ்டெம்ஸ்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ பண்டோட ரசிகனாக நான் பேசல, நான் இந்தியன் கிரிக்கெட்டோட குட்டுக்காக தான் பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது ரிஷப் பண்ட்டை குறை சொல்லணுமே நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. அது வந்து அப்சல்யூட்லி அப்சர்டுன்னு தான் சொல்லுவேன். ரிஷப் பண்ட், நீங்கள் கேட்ட கேள்விக்கே வரேன். ஒயிட் பாலுக்கு யார் பெட்டர்னு கேட்டீங்க, பாண்டியாவா பண்டான்னு. அதுக்கு ஆன்சர் நான் பண்ட்டுன்னு சொன்னேன். நான் ஏன் அது சொல்கிறேன்னா, wicket keeper will always have the best seat in the ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் இருக்கிற பொசிஷன்லேருந்து அவரால் நல்ல ஃபீல்ட்ஸ் வைக்க முடியும், பிளேவை வந்து ஒரு விஷுவலைஸ் பண்ண முடியும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். ஒரு கேப்டனாக இருக்கிறவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் அண்ட் விஷுவலைசேஷன், இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பொறுத்த வரைக்கும் Rishabh Pant will be a good student of the game and a good candidate to lead India in white ball ODIs.
Sunil Gavaskar உம் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது பவுலிங் அண்டு தலைமை பொறுப்பு ரெண்டுத்தையும் வந்து சமநிலையா கொண்டு போனா அவரால் நல்ல கேப்டன்சி பண்ண முடியும், ரெண்டுத்தையுமே ஈக்குவலா வந்து அவரால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Gavaskar ஓட பாயிண்ட் 100% வேலிட் தாங்க. அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, Bumrah கிட்ட ஆல்ரெடி அந்த மெச்சூரிட்டி நிறைய இருக்குது. நம்ம அதை வந்து அவருக்கு கொடுத்த ஒரு சில கேம்ஸில் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸை எப்போ கெயின் பண்ணுவீங்கன்னா, the more games you play, more கேம்ஸோட the more games you captain Team India. So Bumrah வை பொறுத்த வரைக்கும் Gavaskar சொன்ன மாதிரி அந்த சமநிலை உள்ள ஒரு மனிதர் தான். பட் ரிசல்ட்ஸ் தானே clear indication of your performance as a captain. நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிஜிடிக்கு முன்னாடி Rohit Sharma தான் சொல்லிட்டு இருந்தோம். பட் ஒரு சீரியஸ் வந்து அவருடைய கிரிக்கெட்டிங் கெரியரே வந்து தலைகீழ் ஆக்கி விட்டுடுச்சு. ஸோ யாருக்கு வேணாலும் இந்த ஸ்போர்ட்டில் என்ன வேணாலும் ஆகலாம். பட் Bumrah Gavaskar சொன்ன மாதிரி he will be the right man நானும் ஏற்றுக்கிறேங்க.
ஏன்னா இப்போ இங்கிலாந்து சீரீஸை பொறுத்த வரைக்கும் Bumrah க்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஷமி உள்ள வரதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுல வந்து Rohit Sharma தான் கேப்டன்சி பண்றாரு. நம்ம ஸ்ரீலங்கா சீரீஸ்ல ஒரு தோல்வியை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஓடிஐ விளையாட போறோம் நம்ம. Gambhir வந்து தலைமை பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறமா செகண்ட் ஓடிஐ சீரீஸ் விளையாடுறோம் நம்ம. இது எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்?
இன்னும் வந்து ஜனவரி 12 தான் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் ஸ்குவாடில் யார் கேப்டன்றது யாரும் இன்னும் நிர்ணயிக்கல. ஸோ ஆஸ் யூஷுவல் அந்த ஓடிஐ ரெகுலர்ஸ் இருப்பாங்க. Rohit Sharma வை கூப்பிட்டு பேசி அவர் தான் இந்த சீரியஸ் கேப்டன் பண்ண போகிறாரா or someone else is going to கேப்டனான்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணி தான் ஆகணும். 12th அன்றைக்கி தான் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆஃப்டர் this பிஜிடிக்கு அப்புறம் செலக்டர்ஸ் வந்து வேற ஒரு புது தலைமையில் டீமை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா யார்கிட்ட போக போகிறாங்கன்றது அவங்க தெரியல. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பைலாட்ரல் சீரியஸில் Bumrah ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். ஏன்னா அவருக்கு ரிகவரி பீரியடே அங்கே தான் கிடைக்குது. ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி பிப்ரவரியில் போகிறோம், அது ஹியூஜ் டோர்னமெண்ட்டு. ஸோ Bumrah இந்த ஒரு சீரியஸ் ஆடுவாரான்றது நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சீரியஸில் தான் நீங்கள் ஒரு நியூ கேப்டனை ட்ரை பண்ணுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது.
அப்ப எதிர்பாராத விதமா ஒரு தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது ஃபுல்லா Gambhir மேல பிளேம் ஆகாதா சார்?
யாருமே உள்ளே இறங்கும் போது
தோல்விங்கிறத நோக்கி பயணிக்க போறது கிடையாது.
கண்டிப்பாக நம்ம கோச்சை மட்டும் இந்தியாவில் ஒரு கல்ச்சர் இருக்குது, கோச்சை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கோச் வந்து எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னா அந்த பிளேயர்ஸ் என்ன ரிசல்ட்டை கொண்டு வராங்க அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு, அதுதான் ஒரு ஆஸ்பெக்ட் ஒரு கோச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கும். ராகுல் டிராவிட் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்ததுக்கு காரணம் அவருடைய லாஸ்ட்டு T20 world கப்பை இந்தியா வின் பண்ணி கொடுத்ததுனால அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹையில் போனார். Gambhir இப்போ தான் வந்திருக்காரு, ஒரு 6 மாதம் தான் ஆயிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கோச் ரோல் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த பிளேயர்ஸோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எந்த அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறாங்கன்றது தான் ஒரு கோச்சோட ரோல். யாருமே அந்த லெவலில் போய் டெக்னிக்லாம் கற்றுக் கொடுக்க போகிறது கிடையாது. Gambhir அந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறாரா, அதுதான் முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். நான் இன்னொரு பாயிண்ட்டையும் இதில் ஆட் பண்ண விரும்புகிறேன். நம்ம டீமுக்கு ஒரு மென்டல் கண்டிஷனிங் கோச் தேவைப்படுது கோயிங் ஃபார்வர்ட்.
பேடி அப்டன் 2011இல் இந்தியன் டீமோட இருந்தார் வேர்ல்ட் கப் வின் பண்ணும்போது. ஒரு மென்டல் கண்டிஷனிங் கோச்சோட ரோல் ரொம்ப முக்கியம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட். ஏன்னா பல நாட்கள் வீட்டை விட்டு ட்ராவல், ரெக்கவரி, கேம் டைம் இதுலேயே தான் பிளேயர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மென்டல் ஃபெட்டிகை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு மென்டல் கோச் ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். அதே மாதிரி கோயிங் ஃபார்வர்ட் நான் ஒரு பேட்டிங் கன்சல்டன்ட்டும் Team India வுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். சே லைக் மைக் ஹசி. ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு மைக் ஹசி. அதே மாதிரி ஒரு பேட்டிங் கன்சல்டன்ட்டும் இந்தியன் டீமுக்கு தேவைப்படுது கோயிங் ஃபார்வர்ட்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். நிறையா எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் நிறையா சீரீஸ் நமக்கு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக ICC Champions Trophy அப்படிங்கிறது இந்திய அணி வந்து அந்த கப்பை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிற வெறியில இருக்காங்க. நிறையா தொடர் தோல்விகள், அதுலேருந்து ஒரு வெற்றி எப்படி அடைய போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.